நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது பல நன்மை செய்த இயேசுவுக்கே நன்றி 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 என்று சொல்லி சொல்லினான் தூதிப்பேன் நாள்தோறும் போற்றுவே நாள்தோறும் போற்றுவே நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது பல நன்மை செய்த இயேசுவுக்கே நன்றி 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 என்று சொல்லி நான் தூதிப்பேன் நாள்தோறும் போற்றுவேன் நாள்தோறும் போற்றுவேன் எத்தனையோ நன்மைகள் என் வாழ்வில் செய்தார் ஏராளமாய் நன்றி சொல்வேன் எத்தனையோ நன்மைகள் என் வாழ்வில் செய்தார் ஏராளமாய் நன்றி சொல்வேன் அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதிப்பேன் ஆண்டவரை போற்றுவேன் ஆண்டவரை போற்றுவேன் எத்தனையும் நன்மைகள் என் வாழ்வில் செய்தார் ஏராளமாய் நன்றி சொல்வேன் அத்தனையும் நினைத்து நினைத்து நான் தூதிப்பேன் ஆண்டவரை போற்றுவேன் ஆண்டவரை போற்றுவேன் நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது பல நன்மை செய்த ஏகே நன்றி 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 என்று சொல்லி நான் தூதிப்பேன் நாள்தோறும் போற்றுவேன் தோறும் போற்றுவேன் மரண பள்ளத்தாக்கில் நான் நடக்கும் போதல் பாதுகாத்தீரையா மரண பள்ளத்தாக்கில் நான் நடக்கும் போதல் பாதுகாத்தீரையா மீண்டும் ஜீவனை கொடுத்து நிறவை தீரையா வைத்திராம் மரண பள்ளத்தாக்கில் நான் நடக்கும் போதெல்லாம் பாதுகாத்தீரையா மீண்டும் ஜீவனை கொடுத்தீர் என்னை வாழ வைத்தீரையா என்னை வாழ வைத்தீரையா நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது பல நன்மை செய்த ஏகே நன்றி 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 என்று சொல்லி நான் தூதிப்பேன் நாள்தோறும் போற்றுவேன் நாள்தோறும் போற்றுவேன் தேவன் அருளிய சொல்லி முடியார் இவுகளு காய் சோத்திரம் தேவன் அருளிய சொல்லி முடியார் இவுகளு காய் சூத்ரம் அளவிலாவரின் கிருவைகளுக்கு ஆயில் முழுவதும் சோத்திரம் அளவிலாவரின் கெருவைகளுக்காய் ஆயில் முழுவதும் சோதரம் நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது பல நன்மை செய்த ஏகே நன்றி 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 என்று சொல்லி நான் தூதிப்பேன் நாள்தோறும் போற்றுவேன் நாள்தோறும் போற்றுவேன்